Hello friends, welcome to Sugan's Cookery. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய கோவக்காய் வறுவல் அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கோவக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக கோவக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கோவக்காய் வந்து நல்லா காயாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பழமாக இருந்ததுன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ ஓரளவுக்கு காயான கோவக்காயை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோவக்காய் எல்லாத்தையும் இந்த ரெண்டு முனையை கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கோவக்காய் வந்து வதங்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அது எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும்னா நீங்கள் வந்து கோவக்காயை போட்டோன்னா சுர்ருன்னு சத்தம் வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா சூடாகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கோவக்காயெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்தோன்னே பாருங்கள், நல்லா உங்களுக்கு சத்தம் கேட்குது. இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கோவக்காய் வந்து ஈஸியாக வதங்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெய், இந்த கோவக்காய் மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காயை வந்து கைவிடாமல் நல்லா பெரட்டிக்கிட்டே இருந்தோன்னா போதும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வதங்கிடும். இந்த கோவக்காய் வறுவலை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கோவக்காயே பிடிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கோவக்காய் வறுவல். ஸோ இந்த மாதிரி பெரட்டிக்கிட்டே இருங்க. இந்த கோவக்காய் வறுவல் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. இல்லாட்டி கோவக்காயெல்லாம் கருகிடும், ரொம்ப கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட கோவக்காய் வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் போதும். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான, ரொம்ப டேஸ்டியான, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.